புதுச்சேரியில் இளைஞர்கள் மற்றும் மாணவர்களை போதைப் பொருளுக்கு அடிமையாக்கி சீரழிப்போர் மீது கடும் நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். சர்வதேச போதை ஒழிப்பு தினத்தையொட்டி புதுச்சேரி காவல்துறை சார்பில் போதை ஒழிப்பு மற்றும் தடுப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. கடற்கரை சாலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு போதை எதிர்ப்பு உறுதிமொழியை வாசிக்க மாணவர்கள் மற்றும் காவலர்கள் ஏற்றுக்கொண்டனர். அதனைத் தொடர்ந்து மாணவர்களிடையே பேசிய அவர், தீய பழக்கங்கள் மாணவர்களின் வாழ்க்கையை சீரழித்துவிடும் என்றார். போதைப்பொருள் பழக்கத்தால் நாட்டின் வளர்ச்சியும் பாதிக்கப்படும் என கூறிய அவர், மாணவர்களை போதைப் பொருளுக்கு அடிமையாக்கி சீரழிப்போர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர் லட்சுமி நாராயணன், டிஜிபி ஸ்ரீனிவாஸ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
குறிப்பாக போதைப் பொருட்கள் நம்மை அடிமையாக்கிவிடும், நம்முடைய நல்ல சிந்தனையை கெடுத்துவிடும், நம்முடைய உடலை சீரழித்துவிடும். நீங்கள் பார்க்கலாம், போதைக்கு அடிமையானவங்க எப்படி இருக்காங்கன்னு பார்க்கலாம். சாதாரண பார்த்தாலே சொல்லுவாங்க, இந்த பையன் இப்படி இருக்கான், இந்த பிள்ளை இப்படி இருக்கு, இவன் ஏன் இப்படி இருக்கான், இவன் எந்த விதமான போதைப் பொருட்களுக்கு அடிமையாகி இருக்கின்றான் என்பதை பார்த்த உடனே சொல்லுகின்ற நிலையை உண்டாக்கிவிடும் அந்த போதைப் பொருள். அந்த போதைப் பொருட்களுக்கு எந்த விதத்திலும் அடிமையாகாத ஒரு நிலையை உறுதி.